நாங்கள் நிற்கிற இடம் பலாலி கடற்கரை. இந்த பலாலி கடற்கரையில் இன்றைய தினம் ஒரு இரண்டு பெரும் போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒன்று நீச்சல் போட்டி நிறைவு பெற்றிருக்கிறது. அதைத் தொடர்ந்து படகோட்ட போட்டி நடைபெற இருக்கிறது. இந்த பலாலி பங்கு என்று சொல்லுகிற போது இந்த பலாலியிலே வாழுகின்ற மடுமாத ஆலயம், வனத்து அந்தோனியார் பலாலி ஆரோக்கிய மாதா ஆலயத்தை சேர்ந்த பங்கை சேர்ந்த மக்கள் ஆண்டுதோறும் உயிர்த்த ஞாயிறு தினத்திலே பல விளையாட்டு நிகழ்வுகளை வைக்கிறது வழக்கம். கடந்த இந்த 90ஆம் ஆண்டு இடம்பெயர்றதுக்கு முதல்ல இவர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்களோ பல இன்னல்களுக்கு கஷ்டங்களுக்கு மத்தியில் பல பிரதேசங்களிலே அகதி முகாம்களிலே உறவினர் வீடுகளிலே சொல்லன்னா துன்ப துயரங்களை அனுபவித்த இந்த எங்களுடைய இந்த பலாலி வாழ் மக்கள் தங்களுடைய சொந்த இடத்திலே குடியேறி கடந்த குடியேறி இப்போ 2-3 வருடங்களாக தொடர்ந்து தங்களுடைய விளையாட்டு நிகழ்வுகளை அது ஒரு அவர்களுடைய பாரம்பரியமான ஒரு கலாச்சார நிகழ்வு. எங்களுக்கு தெரியும், பங்கு தந்தையினுடைய அந்த வழிகாட்டலோடு பங்குகளிலே நடைபெறுகின்ற விளையாட்டு நிகழ்வு எல்லா ஆலயங்கள்லேயும் இது நடக்கிறது. ஆனால் இந்த பலாலி உண்மையில் ஒரு கொடுத்து வைத்த பிரதேசம். அழகிய இந்து சமுத்திரம் கரையை தொடுகின்ற ஒரு புனிதமான ஒரு இந்து சமுத்திரத்தின் கரை இந்த பலாலி கடற்கரை. கடந்த உயிர்த்த ஞாயிறு தினத்திலே சைக்கிள் ஓட்ட போட்டியை இங்கே தொண்டமனாறு பகுதியிலிருந்து ஆரம்பித்து இந்த பலாலி மயிலட்டி வீதியூடாக சென்று விமான நிலைய வீதியூடாக வந்து மீண்டும் இந்த மாத ஆலயம் வரைக்கும் அந்த போட்டியை செய்து முடித்திருந்தார்கள். இன்றைய தினம் நான் நினைக்கிறேன் தொண்டமனாற்றுக்கு மிக அண்மையான அந்த கடற்கரையிலிருந்து நீச்சல் போட்டி ஆரம்பமாகி பலாலி இந்த விண்மீன் விளையாட்டுக் கழகம் இருக்கின்ற இந்த பிரதேசத்திற்கு நீச்சல் ஓட்ட போட்டி நிறைவு பெற்றிருக்கிறது. இதனை தொடர்ந்து நடைபெற இருக்கிறது படகோட்ட போட்டிகள். 9.9 இன்ஜின் மற்றும் 25 ஹோஸ் பவர் இன்ஜின், 40 ஹோஸ் பவர் இன்ஜின் இந்த படகுகள் போட்டியிலே ஈடுபட இருக்கிறது. நான் நினைக்கிறேன் மாதகல் வரைக்கும் செல்ல இருக்கிறார்கள். ஒரு ஆரோக்கியமான ஒரு வீர விளையாட்டு இதை சொல்லலாம். எவ்வாறு மாட்டு வண்டி சவாரி போட்டி, சைக்கிள் ஓட்ட போட்டிகள் வைப்பது போல இந்த கடல்லே நடக்கின்ற இந்த நீச்சல் போட்டியும் படகோட்ட போட்டியும் ஒரு வீர விளையாட்டாகத்தான் அது பார்க்கப்படுகிறது. இந்த புனித டொன் போஸ்கோ இளைஞர் ஒன்றியம் இந்த போட்டிகளை ஒழுங்குபடுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பங்கு தந்தை அவர்கள் கொடியடிக்க இப்பொழுது நீச்சல் போட்டி முடிவடைந்திருக்கிறது. படகு போட்டிக்கான தயார்படுத்தல்களிலே இங்கே பயிற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் ஒரு வீரம் விளைந்த ஒரு பலாலி மண். எங்களுடைய இந்த மக்கள் முள்ளிவாய்க்கால் வரைக்கும் சென்று குடியேறி தங்களுடைய வாழ்வாதாரத்தோடு இந்த மண்ணோடு மக்களோடு ஒன்றி வாழ்ந்த ஒரு மக்கள் மீண்டும் தங்களுடைய சொந்த மண்ணிலே இந்த போட்டிகளை நடத்துவது ஒரு சந்தோஷமான நிகழ்வு. உண்மையில் இந்த கடல் ஒரு இந்து சமுத்திரம் பல ஆழிகள் கொண்ட மிக ஆழமான ஒரு சமுத்திரம். பலாலிக்கு பல வரவிலக்கணங்கள் சொல்லியிருந்தார்கள். ஆனால் பல ஆழிகள், மிக ஆழமான ஆழிகளை கொண்ட சமுத்திரம் என்பதனால் அந்த பெயர் வந்ததாகவும் ஒரு ஐதீகமான கதை இருக்கிறது. இந்த பங்கை பொறுத்த வரைக்கும் இங்கே ஏராளமான மக்கள் உண்மையில் அவர்கள் இடம்பெயர்ந்து பல துன்பங்களை அனுபவித்து மீண்டும் குடியேறி தங்களுடைய இயல்பு வாழ்க்கையில் தங்களுடைய வாழ்வாதாரத்தை செய்து வருகிற பொழுது வருடம்தோறும் நடைபெறுகின்ற இந்த விளையாட்டு விழா இங்கே பலாலி விண்மீன் விளையாட்டுக் கழகம் என்று யாழ் மாவட்டத்தில் மட்டுமல்ல இலங்கையிலேயே மிக பிரபலியமான உதைபந்தாட்ட அணி இருக்கிறது. அதே போல இங்கே இதற்கு சொல்லுகின்ற இந்த புனித டொன் போஸ்கோ இளைஞர் அணி இந்த வருடாந்தமான இந்த பங்கு விளையாட்டுகளிலே இன்றைய தினம் ஒழுங்குபடுத்தி அதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். எதிர்வரும் காலங்களிலே இதைவிட சிறப்பாக பல போட்டிகள் நடைபெறும் என்றதற்கு நல்ல எடுத்துக்காட்டு இங்கே இருக்கிறது ஒரு ஜமஹா ரகத்தைச் சேர்ந்த ஸ்கூட்டர், நீர் விளையாட்டில் நீரிலே ஓடக்கூடிய ஸ்கூட்டர் ரகம். வெள்ளைக்காரர்கள் தங்களுடைய கடற்கரைகளிலே ஓடுகின்ற ஸ்கூட்டர் ரகத்தை சொந்தமாக வேண்டி இங்கே ஓடுகின்ற இதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். உண்மையில் இந்த பலாலி மக்கள் புலம்பெயர்ந்த பின்பு நாங்கள் ஒரு உண்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இங்கு நாங்கள் இருக்கிற பொழுது சந்தோஷமாக வாழ்ந்தோம், விவசாயம் செய்தோம், கடற்தொழில் செய்தோம், இன்றும் அதை செய்கிறோம். அதை செய்கிறதுக்காக இந்த இடங்களை மீட்கிறதுக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனாலும் எதிர்காலத்திலே இந்த பலாலி மக்கள் இன்று எல்லா நாடுகளிலேயும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இந்த நிச்சயமாக இந்த பலாலி கடற்கரை மிக பெரும் ஒரு சுற்றுலா மையமாக வரும். இங்கு போட்டோட்டம், இந்த இவ்வாறான இந்த ஸ்கூட்டர்கள் போன்ற இதுகளில் வெள்ளைக்காரர்கள், எங்களுடைய நாட்டவர்கள், சிங்கள சகோதர இனத்தவர்கள் எல்லாம் வந்து செல்லுகின்ற ஒரு கடற்கரையாக மாறும். இதை இப்பொழுது நாங்கள் நடக்கிற நிகழ்வுகளை பார்க்கிற போது எதிர்காலத்தை பற்றி எதிர்வு கூறக்கூடியதாக இருக்கிறது. நிச்சயமாக ஒரு மிக பெரும் வடக்கிலே இருக்கின்ற ஒரு சுற்றுலா மையமாக இது வரும், இது வர வேண்டும். இதற்காக நாங்கள் சம்பந்தப்பட்டவர்களோடு நாங்கள் கதைக்கிறாக இருக்கிறோம். இந்த பலாலி சந்தி விடுவிக்கப்பட்டிருக்கிறது, பலாலி வீதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. இதே போல இன்னும் இந்த பிரதேசத்திற்கு தெற்காலே பல ஏக்கர்கள் விடுபடாமல் இருக்கிறது. இவை அனைத்தும் விடுபட வேண்டும். எல்லா மக்களும் மீண்டும் இந்த மண்ணிலே குடியேற வேண்டும். இவ்வாறான ஒரு சந்தோஷமான இந்த கலாச்சார நிகழ்வுகள் இன்னும் சிறப்பாக நடைபெற வேண்டும். உண்மையில் இந்த நீச்சல் போட்டியை பார்க்கிற போது என்னுடைய எண்ணத்திலே தோன்றுகிறது மிக மன வலிமையையும் உடல் உறுதியையும் தரக்கூடிய தீய பழக்கங்களிலே ஈடுபடாத ஒரு இளைஞர் சமுதாயத்தை உருவாக்குவதற்கு இந்த நீச்சல் போட்டிகளிலே பங்கு பெற்றவர்களாலே நிச்சயமாக போதைகளுக்கு அவர்கள் அடிமையாக வேண்டிய தேவையே வராது. உண்மையான ஒரு நீச்சல் வீரன் அதை விரும்ப மாட்டான், ஒரு விளையாட்டு வீரன் இந்த போதைப் பொருட்களை விரும்ப மாட்டான். இந்த படகோட்டத்திலே ஈடுபடுகிறவர்கள் இது ஒரு நல்ல சிறந்த பொழுதுபோக்கு. இவ்வாறான விடயங்களிலே எங்களுடைய மனம் செல்லுகிற பொழுது நாங்கள் தேவையில்லாத விடயங்களை பற்றி சிந்திக்கவோ அவற்றை பின்பற்றவோ எங்களுடைய இளம் சமுதாயம் அதற்கு வரமாட்டார்கள். ஆகவே இவ்வாறான போட்டிகள் உண்மையில் ஊக்குவிக்கப்பட வேண்டும். அந்த பங்கு தந்தை அவர்களுடைய வழிகாட்டலிலே இந்த பங்கு நாங்கள் இன்று பார்க்கிற போது மிக சந்தோஷமாக இருக்கிறது. நான் புலோப்பளை ஆர்சியிலே படிப்பிச்சிருக்கிறேன். அங்கே பங்கு விளையாட்டுகள் வைக்கப்படும். நாங்கள் அதுக்கு போய் நான் எல்லாம் ஜட்ஜ் பண்ணியிருக்கிறேன். அப்படி அவர்களுடைய அந்த கலாச்சாரம் மிக வரவேற்கத்தக்கது. மக்கள் எல்லாரும் இரவு வேளைகளில் ஒன்று கூடி கயிறு இழுத்தல் பல போட்டிகளை வைப்பார்கள். அதே போட்டிகளும் இந்த பலாலியிலே நடைபெறுகிறது. அந்த மடுமாத ஆலயம், வனத்து அந்தோனியார், ஆரோக்கிய மாதா ஆலயம் என்று பலாலி சந்தியிலிருந்து தொண்டமாநாட்டுக்கு இடையில இருக்கிற இந்த பங்கு. இதே போல நாங்கள் பலாலி அந்த வீதிக்கு சந்திக்கு அங்காலையும் ஒரு மாதாவினுடைய ஆலயம் 2017 13க்கு பிறகு இடிக்கப்பட்டது ஆண்டு நாங்கள் கேள்விப்பட்டு வருத்தப்படுகிறோம். அங்காலும் இதே போல ஆலயங்கள் இருக்கிறது. இன்னும் அந்த மக்கள், அந்த பங்கு மக்கள் குடியேறாமல் அகதிகளாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மையான வருத்தத்துக்குரிய விஷயம். நாங்கள் இந்த இடத்துல வேண்டிக் கொள்ளுகிறது, இந்த இடங்கள் விடுவிக்கப்பட வேண்டும். இவ்வாறான துறைகள் உருவாக்கப்பட வேண்டும். காங்கேசன் துறை துறைமுகம், மயிலிட்டி துறைமுகம் போல இது மிக விரைவிலே உருவாக்கப்பட்டு கருங்கல்லுகள் கொட்டப்பட்டு ஒரு துறை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அது சர்வதேச தொண்டு நிறுவனங்கள், தனியார் தொண்டு நிறுவனங்களுடைய உதவிகளோடு அவர்கள் மீள் குடியேறி மிக வேகமாக தங்களுக்கான ஒரு துறையை வரவேற்கத்தக்க ஒரு விடயம். அவர்கள் அந்த எங்களுக்கு தெரியும், பெரும்போகம் மாரி காலங்களிலே கடல் அடிக்கும், ஒரே இரைச்சலாக இருக்கும். இந்த இதுல தொழில் செய்யறதுக்கு அல்லது போட்டுகளை நிப்பாட்ட முடியாது. ஆனால் அதுக்கு நல்ல அணையாக அவர்கள் கருங்கல்லாலே ஒரு துறையை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆகவே இவ்வாறான விஷயங்கள் எங்களுடைய இந்த கடற்கரையில் வர வேண்டும், ஒரு சுற்றுலா மையமாக வர வேண்டும். இந்த மக்கள் உண்மையிலே வெளிநாடுகளிலே வாழ்ந்த மக்கள். இன்னொரு நல்ல செய்தியை சொல்லுகிறேன். பலாலியில வாழுகின்ற புலம்பெயர்ந்த தேசங்கள்ல வாழுகிற எல்லா மக்களுக்கும் விருப்பம் இந்த பலாலி மண்ணில வந்து குடியேற வேணும். இது மற்ற ஊர்ல இருக்கிறவர்கள் தங்களோட ஊரை மறந்து வெளிநாடுகளிலே அவர்கள் வெள்ளைக்காரர் போற வாழ விரும்புகிறார்கள். எனக்கு தெரியும், எங்களோட ஊர்ல இருக்கிறவர்கள் இங்கு வந்து அழகிய வீடுகள் கட்டி விவசாயம் செய்து கடற்தொழில் செய்கின்ற இதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக அடித்து சொல்லுகிறேன், ஒரு காலம் என்னுடைய ஊர் இந்த பலாலி மக்கள் இங்க வந்து குடியேறுவார்கள். தாங்கள் தங்களுடைய வயது போன காலங்கள்ல இந்த மண்ணில சாக வேணும், இந்த மண்ணில நாம் வாழ வேணும் என்ற விருப்பம் கொண்டவர்கள். இவர்கள் எந்த நாட்டில வாழ்ந்தாலும் அவர்களுடைய எண்ணம், சிந்தனை இந்த மண்ணுக்கு வர வேணும், இங்க காணி வேண்டணும், வீடு கட்ட வேணும், இங்க இருக்க வேணும் என்ற அந்த உறவு இருக்கிறது. அது எனக்கு மிக பிடிச்சிருக்கிறது. நானும் ஒரு இந்த ஊரை சேர்ந்தவன் என்றதில் உண்மையா எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு. நாங்கள் இடம்பெயர்ந்து அகதிகளாக அடுத்தவர்களுடைய வீடுகளிலே ஒரு நாளைக்கு ஒரு வீடு, ஒரு 3 மாசத்தாலே ஒரு வீடு, இன்றைக்கு பல பிரதேசங்களில் 2 லட்சம் ரூபா அட்வான்ஸ், 20,000 ரூபா, 15,000 ரூபா வாடகை கொடுத்து சரியான துன்பத்தில் இருக்கிறார்கள். இங்கே பார்த்தா தெரியும், பலர் இங்கே புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து இங்கு வந்திருக்கிறார்கள். இது எவ்வாறு நாங்கள் நல்லூருக்கு வருகிறார்களோ இது போல இங்கேயும் இந்த பங்கினுடைய திருவிழாவின் போது அவர்கள் இங்கு வருகிற ஒரு வழக்கம். உயிர்த்த ஞாயிறு அந்த தினத்திலே இவர்கள் இவ்வாறான நிகழ்வுகளை வைக்கிறது வரவேற்கத்தக்கது. சந்தோஷம்.
இப்போ போட் ரேஸ் வந்து 9 கோஸ் இன்ஜினுக்கான போட் ரேஸ் நடக்குது. இதில் பார்த்தாலே தெரியும் போட்டுகள் வந்து ஓடிக்கொண்டிருக்குது. இந்த போட்டுகள் இப்போ ஆரம்பிக்கப்பட்டு ஓடிக்கொண்டிருக்குது. பார்ப்போம் என்ன மாதிரின்றதை. இப்போ இதில் வந்து ஜட்ஜ் பண்ணுற ஆட்கள் நிற்கணும். அதாவது இந்த போட் வாரது சரியோ ஓடுறது சரியோன்ற பார்க்குற ஜட்ஜ் பண்ணுற ஆட்கள் இந்த இடத்துல நிற்கணும்.